ஒரு கிராமத்தில் சிறுவன் அருண் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு எண்ணம் இருந்தது. எல்லோரிடத்திலும் திறமை இருக்கிறது, தன்னிடம் எந்த திறமையும் இல்லை என்ற கவலை இருந்தது. ஒரு நாள் மாலை வேளை சூரியன் மறையும் நேரம். அருண் கிராமத்தின் திறந்த வெளியில் தனிமையாய் நின்றிருந்தான். அப்போது திடீரென அவனுக்கு பின்னால் ஒரு பொன்னான ஒளிரும் நிழல் தோன்றி அவனை வியப்படைய செய்தது. அந்த நிழல் ஓர் உருவமாக மாறி அவனுடன் பேசுவது போல தோன்றியது. அந்த நிழல் அருணிடம் ஒரு பாறாங்கல்லை காட்டி தூக்க சொல்கிறது. அருண் பாறாங்கல்லை தூக்க முயற்சி செய்கிறான். அவனால் முடியவில்லை. அப்பொழுது அந்த நிழல், இது உன்னால் முடியாது. ஏனென்றால் நீ அனைவர் சொல்வதையும் செய்வதையும் பார்த்து செய்கிறாய். உனக்கென்று ஒரு தனித்திறமை உள்ளது. அந்த திறமையை உணர்ந்து செய் என்றது. நிழலின் பேச்சில் உத்வேகம் பெற்ற அருண் தன்னம்பிக்கையுடன் ஒரு மரத்துண்டை சிறிய கத்தியைக் கொண்டு அற்புதமான ஒரு பொருளாக செதுக்கத் தொடங்குகிறான்.
அவனது கைத்திறனைக் கண்டு கிராமத்துச் சிறுவர்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் வாயடைத்துப் போகின்றனர். நிழல் கொடுத்த ஊக்கம் அவனது திறமையை வெளிக்கொண்டு வந்ததை உணர்ந்த அந்த தருணத்தில் பொன்னான அந்த நிழல் பிரகாசமான துகள்களாக மாறி அருணின் நெஞ்சுக்குள் கரைந்து அவனுக்கு புதிய சக்தியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. மறுநாள் காலை சூரிய ஒளியில் அவன் செய்த கலைப்பொருளை தாங்கியபடி தன்னம்பிக்கை நிறைந்த புதிய அருணாக அவன் மிளிர்கிறான்.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.